ஹாய் பாப்பம்மா, புதுசாக வாங்கினேன், உடஞ்சி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆலாக நான் வாங்கியிருக்கிறது வெட் டிஷ்யூ. இதை என்னோடய ஹேண்ட்பேக்கில் எப்போ இருக்கும், ஏன்னா இது வைப் பண்ணிக்கிறதுக்கு. இதில் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், two hundred ten rupees wet wipes. இது எங்களுக்கு லாங் டைம் ட்ராவல் பண்ணுற நேரம்லாம் தேவைப்படும். ஸோ இது வாங்கியிருக்கேன். ஆஃப்டர் this இந்த லிப் லிப்ஸ்டிக் பூசுகிற ப்ரஷ் இது நான் வாங்கியிருக்கேன். இது ரொம்ப நாளாக என்னோடய லிஸ்ட்டில் இருந்தது. ஏன்னா எனக்கு லாங் இந்த லிப்ஸ்டிக்கெல்லாம் லிப் கிளாஸ் இது எல்லாமே நிறைய நாள் யூஸ் பண்ணுறதுக்காக இது வாங்கியிருக்கேன். இது மூணு ப்ரஷ் இருக்குது. இதோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா பெசிக்கான்ற ஒரு பிராண்டு. இது வந்து நான் வாங்கினது ஃபேன்சி பாயிண்டில். இது மூணுக்குமே வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா three thousand three hundred forty. இது வந்து இதில் போட்டிருக்கிறது வந்து லிப் ஐ எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நான் ஒரு தேடின தேடின பிராண்ட் வேறு, பட் இதுதான் எனக்கு எல்லா அதெல்லாம் முடிஞ்சனால எனக்கு அவசரமாக இருந்தனால இதுதான் எனக்கு வாங்க கிடச்சிச்சு. அப்புறம் நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பாடி ஸ்க்ரப். இது பிராண்ட் பேர் வந்து லா ஃப்ரெஷ்ங்கிற கோல்டு. இது வந்து நான் வாங்கியிருக்கேன். இது ஒரு ஆன்லைன் ஸ்டோரில் தான் நான் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இன்னும் நான் ஃபுல்லாகவே உடைக்கலை, இன்னும் யூஸ் பண்ணலை. ம் நல்லா இருக்குது, ஸ்மெல் நல்லாயிருக்கு. நான் இதை எப்படி யூஸ் பண்ணுற வீடியோன்னு உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுவும் போடுறேன். ம் ரொம்ப நல்லாயிருக்கு. வாங்கியிருக்க இதுன்னு பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக். இது வந்து ஒரு மெட் லிப்ஸ்டிக். இது பிராண்ட் வந்து ரிவ்லானோட. நான் ஒரு லிப்ஸ்டிக் பைத்தியம், அதுவும் மெட் லிப்ஸ்டிக் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் லிப்ஸ்டிக் வாங்கிடுவேன். மெக் அது எல்லா பிராண்டும் வாங்குவேன். ஈவன் Viana அது எல்லாமே யூஸ் பண்ணுவேன். பட் எனக்கு சூட் ஆகிற கலராக இருக்கும். இப்போ நம்ம மாதிரி இருக்க டேன் ஸ்கின் ஆக்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து அழகான கலர்ஸ் சூஸ் பண்ணுறது. சில நேரம் எங்களோட லிப்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் டார்க்காக இருக்கிறனால இதை விட டார்க்காக இருக்கவங்களுக்கும் கூட என்ன கலர்ஸ் மேட்ச் ஆகும்னு சொல்லி நாங்கள் ரொம்ப யோசிப்போம். ஸோ இந்த கலர் ரொம்ப நல்லா இருக்குது. இது நான் ட்ரை பண்ணேன், பட் இன்னும் உடைக்கலாம். இது பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரிவ்லோண்டா பாருங்கள், ரிவ்லோண்டா இது ஜீரோ ஜீரோ த்ரீ. இதோட பேர் வந்து வாண்ட் it all. சரியா? இந்த இதை நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எந்த வித மேக்கப்பும் இன்றைக்கி ஒன்றுமே பூசலை, லிப் பாம் மட்டும் பூசிருக்கேன். இப்போ இதை வேணும்னா உங்களுக்கு ஸ்வெச் பண்ணி காட்டுறேன். சிலவங்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் இருக்கு. சிலவங்க வந்து இதை கையில் பூசி பார்ப்பாங்க, பட் எனக்கு அது வந்து சட்டிஸ் இல்லை. எனக்கு வந்து இதை லிப்லேயே பூசி பார்க்குறது தான் சட்டிஸ். ஏன்னா அப்போ தான் எங்களுக்கு ஸ்கின்னோட என்ன கலர் மேட்ச் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகே, இதை நான் பூசி காட்டுறேன்.
எப்படி இருக்குது? நேச்சுரலாக இருக்கு இல்லையா? நம்ம ஸ்கின்னோட எப்படி பிளெண்ட் ஆகுது பார்த்து. இது லிப் லைனர் போட்டு போடணும். என்கிட்ட இப்போ லிப் லைனர் அவசரத்துக்கு இல்லை, இந்த கலருக்கு மேட்ச் ஆகுது. ஸோ அதுதான் நான் சும்மா போட்டு காட்டினேன். ம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கு தானே நம்ம ஸ்கின்னுக்கு. இது டார்க் அப்புறம் டேன் ஸ்கின்னுக்கு ரொம்ப சூட் ஆகும். இது இன்னொன்று one of and favourite brand இங்கே ஸ்ரீலங்கா லோக்கலில் செய்கிறது வந்து இது வந்து Viana. இதோட வந்து என்னென்னா இதில் வந்து லிப்ஸ்டிக் நிறைய என்கிட்ட நிறைய ஷேட்ஸ் இருக்குது. பட் ஒன் ஆஃப் ஃபேவரட் கலர்னு சொன்னால் இது தான். இது வந்து நம்பர் பார்த்தீங்கன்னா வந்தால் எல்எஸ் ஜீரோ த்ரீ, ஒரு பர்பிள் கலர் ஷேட் உள்ளது. இது வந்து எங்களை மாதிரி ஸ்டாண்ட் ஸ்கின்னுக்கு ரொம்பவுமே மேட்ச் ஆகும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது என்னோட மூணாவதோ நாலாவதோ லிப்ஸ்டிக். இது என்னென்னா இதில் இருக்க ஒரே ஃபால்ட் என்னென்னா இந்த லிப்ஸ்டிக் வந்து இப்படி உடஞ்சிருது சீக்கிரமாக. இந்த பாருங்கள், அப்புறம் எங்களுக்கு யூஸ் பண்ண முடியாமல் போயிடுது. அதுக்காகத்தான் கூட ஏன்னா அந்த லிப்ஸ்டிக்கை யூஸ் பண்ணாதான் இந்த ப்ரஷ் கூட நான் வாங்கியிருந்தேன். ஸோ இந்த கலரை நான் இப்போ உங்களுக்கு ஸ்வெச் பண்ணி காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா இருக்குது இந்த கலர். அதை விட இந்த கலர் நல்லா இருக்குது. அது Revlon. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா nearly four thousand two hundred ஏதோ அது. பட் கொக்கோவில் ஒரு டிஸ்கவுண்ட் இருந்தனால அது கொஞ்சம் லெஸ் ப்ரைஸுக்கு தான் வந்துச்சு. இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டூ தௌசண்ட் தான், thousand nine hundred ninety, almost two thousand. But இதுவும் இந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கா? பிரைட் ஃபேஸுக்கு அப்படி சும்மாவே இந்த லிப்ஸ்டிக் மட்டும் போட்டுட்டு சன்ஸ்க்ரீன் ஒன்று போட்டு நாங்கள் வெளியே போயிடலாம். ஸோ இது ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கலர். என்ன பிராண்ட் லிப்ஸ்டிக் யூஸ்னாலும் நான் இந்த கலரை டச் பண்ணுவேன். இதை நான் இப்போ தான் திரும்ப நான் ரெண்டு மூணு அழிஞ்சு போச்சு, இப்போ தான் திரும்ப நான் ரீபர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. And videos watch பண்ணுறதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் எப்படி வீடியோஸ் வேணும்னு சொல்லி எனக்கு சஜஷன் கொடுங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நோட்டிஃபிகேஷன் பெல்லை இது பண்ணுங்க. இது பாய் பாய்.